புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் என்று பெயர் பெற்ற கேப்டனின் மகன் சண்முக பாண்டியன் அவர்களை வைத்து நாடோடிகள், ஈசன் போன்ற பல திரைப்படங்களில் நடித்தவர்தான் இயக்குனருமாகிய சசிகுமார் அவர்கள். இயக்குனருமாகிய சசிகுமார் அவர்கள் குற்றப்பத்திரிகை என்ற ஒரு நாவலை மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை எடுப்பதாக சில தகவல்கள் வெளியாகியது. அது உண்மைதான். செப்டம்பர் மாதம் இந்த படப்பிடிப்போட ஷூட்டிங்கெல்லாம் தொடங்க போகிறாங்கன்னு சொல்லி நேற்றைய தினத்தில் ஒரு பத்திரிகையில் வெளியிட்டிருக்கிறாரு சசிகுமார் அவர்கள் மற்றும் பலர். இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக நமது சண்முக பாண்டியன் அவர்கள் மற்றும் பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார்கள். பாலா மற்றும் பாரதி ராஜா இந்த திரைப்படத்தை இயக்குவதாக முன்கூட்டியே தகவல் வெளியாகிறது. திரைப்படத்தில் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் மற்றும் இயக்குவதாக தகவல் வெளியாகிறது. அதற்கு அடுத்து பாலா அவர்கள் இந்நாவலை கைப்பற்றி இயக்குனர் சசிகுமார் அவர்கள் நமது சண்முக பாண்டியனை வைத்து இந்த திரைப்படத்தை செப்டம்பரில் படப்பிடிப்பு துவங்க போகிறார்கள். மிக அருமையான ஒரு விஷயம். சண்முக பாண்டியன் அவர்கள் சகாப்தம் மற்றும் மதுரை வீரன் போன்ற திரைப்படங்கள் வெளிவந்தது. அந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஓரளவு நார்மலான வெற்றியை தான் கொடுத்தது. படைத்தலைவன் மற்றும் கொம்புசீவி என்ற திரைப்படத்திலே நடித்து கொண்டிருக்கிறார். அதற்கடுத்து நிறைய திரைப்படங்கள் இயக்குநர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சண்முக பாண்டியன் அவர்கள் நடிக்கிறதாக சில தகவல் வெளியாகுது. குற்ற பத்திரிகை என்ற நாவலை மையமாக வச்சு இயக்குனர் எடுக்கும் இந்த திரைப்படம் மிக பிரமாதமான ஒரு திரைப்படமாக அமையும். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். சசிகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிராமத்து நாயனாக நடிகர்கள் மற்றும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். கேப்டனுக்கு வேண்டி இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவரை நடிக்க வச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்னோட கடமை என கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எத்தனை பேரையோ வாழ வச்சிருக்கிறாரு. அவங்க பையங்களையும் அவங்க குடும்பத்திலையும் நம்ம ஒரு முன்னேற்றமாக இருக்க வேண்டும். அவருக்கு இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு பங்குபாடு கொடுத்து சண்முக பாண்டியன் அவர்களை நடிக்க வைத்து இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும் என்று இயக்குனருமாகிய நடிகர் சசிகுமார் அவர்கள் நேற்றைய தினத்தில் பத்திரிகையில் வெளியிட்டுள்ளார். இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு செப்டம்பரில் தொடங்க போகிறோம். பூஜையெல்லாம் கேப்டன் ஆலயத்தில் வைத்து நடைபெறும் என்று மிக அருமையாக இயக்குனர் சசிகுமார் முன்னே கூட ஷூட்டிங் நடைபெறும் என்று இயக்குனர் கூறியுள்ளார்கள்.